உத்தரஸ்மாத் உத்தரஸ்மாத் பூர்வ பூர்வா ஸ்ரேயாய பவதி. ரெண்டு ரெண்டு வார்த்தையை போட்டு அடிக்கணும் இருக்கிறார். உத்தரஸ்மாத் உத்தரஸ்மாத் பின்னாடி பின்னாடி வருவதை காட்டிலும், பின்னாடி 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 வர்றதை காட்டிலும் பூர்வ பூர்வா முன்னாடி முன்னாடி உள்ளது. அது எதுனா ஸ்ரேயாய, உலகத்துக்கு நலத்திற்காக நன்மை செய்கிறதுக்காக காரணமாக அமையாது. தாமத பக்தியிலேருந்து ராஜச பக்தி மேல்பட்டது, ராஜச பக்தியிலேருந்து சாத்விக பக்தி மேல்பட்டது. அதை போலவே பொருளை நாடுபவனை விட அறிவை நாடுபவன் மேல், அவனின் மேல் துன்பத்தின் மிகுதியால் வேறு புகலிடமின்றி பகவானை நாடுபவன் பக்தி செய்வதால் எல்லோரும் சிறந்தவரே என கூறுவது கீதை. எப்படி வேணா இருந்துட்டு போகிறது, பக்தியோடு இருக்கானா பக்திமானா ரைட், ஓகே, நல்லா. அது இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. பாகவதம் சொல்லித்து துன்பக் கண்ணீரை துடைக்கும் உன் தரிசனம் துன்பம் வரும்போது கிட்டுவதால் அடிக்கடி துன்பம் வரட்டும் என்பது என் பிரார்த்தனைன்னா குந்தி தேவி கிருஷ்ணங்கிட்ட என்ன வேணும் உனக்கு வரணும்னு கேட்டால், எனக்கு துன்பம் அடிக்கடி வந்துட்டுருக்கணும்னா. ஏன் எதுக்காக வரணும்? துன்பம் கண்ணீரையே, அதாவது துன்பத்தை துடைக்கிறதுக்காக நான் பகவானை வேண்டிப்பேன். அப்போது உன் தரிசனம் எனக்கு முன்னாடி வரும். துன்பம் வரப்போது தான் நீ என் கண் முன்னாடி வந்து நிற்கிற, அதனால எனக்கு துன்பம் அடிக்கடி வரட்டும் அப்படின்னு வேண்டின்றாலாம் குந்தி கிருஷ்ணன்ட்ட. கீதையினுடைய சங்கர பாஷ்யத்தில் சேயம் ஞான நிஷ்டா ஆர்த்தாதி பக்தி திரயாபேட்சையா பரா சதுர்த்தி பக்தி ரித்யுக்தா தயா பரயா பக்தியா பகவந்தம் தத்வதோபி ஜானாதி. அர்த்தம், ஞான நிஷ்டையானது துன்புற்றோர் முதலிய மூவரின் பக்தியை காட்டிலும் சிறந்த நான்காவதாக கூறப்பட்டுள்ளது ஞான நிஷ்டை. அந்த பராபக்தியால் பகவானை பக்தன் உள்ளபடி உணர்கிறான் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார் சங்கரபாஷ்யம்.